மட்டும்தான் செய்யணுங்கிறது நபி வழி பிரகாரம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க ரெண்டு கையிலும் செய்யணும்னு சொன்னாக்கா அதுக்கு என்ன ஆதாரம் அப்படி அவங்க சொன்னாக்கா அந்த ரெண்டு கையிலும் செய்யலாங்கிறது ஆதாரத்தை வைப்போம். இல்ல நாங்க ரெண்டு விதமா செய்யணும்னு சொன்னாக்கா சாப்டர் முடிஞ்சு போச்சுங்க. ஆனா ஒரு கையில தான் செய்வோம்டா, எங்க ரெண்டு கையிலையும் செய்யலாமே, இப்படி இருக்க Hadhees நம்ம எடுத்து வைப்போம் அப்படிங்கிற சொல்லிக்கிறோம். அடுத்து சஹாபா பெருமக்கள் அவங்கள போய் நீங்க முர்த்தத்துகள் என்று ஆக்கி வச்சிருக்கீங்களே, ஒரு மூமின்களை எல்லாம் காபிராக்கணும் இப்படி சொல்லக்கூடவங்க காபிர் ஆகிறாங்களே, அந்த வகையில தமிழ்நாடு Thowheedh ஜமாத்து காபிருங்கிற நிலைக்கு வந்தது, உங்களுடைய பதில் என்னன்னு சொன்னா நேற்று சொல்லிக்கிட்டே வந்தா அவங்க வாயை திறக்கல. இன்னைக்கு தான் அவங்க உங்க விஷயத்துல உங்க நிலைப்பாடு என்னங்கிறத சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய புத்தகத்தை எழுதியிருக்கிறனாலதான் அந்த கேள்வியை வச்சோம். அவங்க எழுதியிருக்கிறாங்க, சில நபி தோழர்கள் தவறான பாதைக்கு சென்று விடுவார்கள் என்பது முன்னரே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவனால் அறிவிக்கப்பட்டு அவர்கள் அதனை நமக்கு அறிவித்து சென்று விட்டனர். சில நபித்தோழர்கள் பித்அத்துகளை உருவாக்குவார்கள் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு முன்னறிவிப்பு செய்துள்ளார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாததையும் செய்யாததையும் சில நபித்தோழர்கள் புதிதாக உருவாக்கி அதன் காரணமாக அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்றெல்லாம் நீங்க எழுதியிருக்கிறீங்க. அதன் அடிப்படையிலே தான் சஹாபா பெருமக்களை இந்த முர்த்தத்துகள் என்ற வார்த்தை வந்த Hadhees ஆதாரமாக காட்டி இவங்களும் தப்பு பண்ணுவாங்க, பித்அத்து பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்கிறீங்களே, இது எந்த வகையில சரி அப்படின்னு நம்ம வச்சிருக்கிறோம். இதுக்கு நீங்க பதில் சொல்லி ஆகணும். பல விஷயம் இருக்குது, ஒவ்வொன்று சொல்றோம். இப்ப உங்களுடைய நிலைப்பாடு என்ன, ஏன் நாங்க இந்த குற்றச்சாட்டு வச்சோங்கிறத உங்களுடைய நூல் நீங்க எழுதுனதை வச்சு சொல்லியிருக்கிறோம். இதுக்கு நீங்க பதில் சொல்லி ஆகணும். அடுத்ததாக நம்ம இந்த Hadhees ஐ சொல்லும் பொழுது இருக்கிறத அர்த்தம் வச்சுட்டு அந்த பவர் அப்படிங்கிறது அந்தஸ்துங்கிறது நம்மளால செய்ய முடியாது, அவங்க செய்யறாங்களே அதாங்க கராமத்து. நம்ம செய்ய முடியாதெல்லாம் சில வலிமார்கள் செய்வாங்க. நபிமார்கள் செஞ்சா மோஜிசான்னு சொல்லுவோம், வலிமார்கள் செஞ்சா கராமத்துன்னு சொல்லுவாங்க. அற்புதங்கள் இது Quran இலும் இருக்கிறது, Hadhees இலும் இருக்கிறது. அந்த அற்புதங்கள் இது எப்படி அவங்களால செய்ய முடியுது அப்படிங்கிறது விளக்கமாகத்தான் அல்லாஹ் தாலா சொன்னான்ல, அவருடைய பார்வை எனது பார்வை என்று. அதனால நம்மால பார்க்க முடியாது அவங்க பார்க்க முடியும், நம்மால பார்க்க முடியாது அவங்கள பார்க்கணுங்கிறதுக்கு தான் ஆதாரமே தவிர அல்லாஹ்வுடைய பார்வை இவர்களுக்கு வந்து விட்டது என்பதற்கெல்லாம் அப்படி சொல்லவே கிடையாதுங்க. இப்படி நம்ம அதுக்குதான் நேற்று கூட உதாரணம் சொன்னோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆளு மனசுல நினைக்கிறாங்கிறத அறிய முடியும்னாங்க, நம்மளால முடியாது, அவங்களுக்கு எப்படி முடிகிறது? அப்படி சொல்லிட்டேனால அல்லாஹ்வுடைய இடத்த அவங்க வச்சுட்டோமா, ஆனா புகாரில Hadhees பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னோம். தொலைவுல நடந்த ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்களே, நம்மளால பார்க்க முடியுமா? அவங்க பார்த்தாங்களே, புகாரில் இருக்குது, அதனால அல்லாஹ்வுடைய பார்வைகளுக்கு வந்துவிட்டுன்னு சொல்ல முடியுமா? இல்லதானே. எவ்வளவுதான் தொலைவிலே பார்த்தாலும் எல்லை உள்ளது என்கிற விளக்கத்தையும் கொடுத்தோம். வானத்தில் இருக்கிறத சொர்க்கத்தை பார்த்தோம், நரகத்தை பார்த்தேன், அதே போல நான் ஹவுசுல் கௌசரை பார்த்தேன் என்ன போய் நாம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, புகாரில் இருக்குது. வானம் வரைக்கும் அவங்க பார்வை போனது என்றாலும் எல்லை உள்ளதுதான், அதனால் அல்லாஹ்வுடைய பார்வை ஆகிவிடாது.
எப்படி இது கிடைக்கும் சொன்னா, அல்லாஹ் சொன்னான்ல, அவர் அந்த பவர் அதனால முடிகிறது என்பதுதான் அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி. ஆனா அது அவர் என்ன சொல்லிவிட்டாரு, இந்த கிளி போட்டு பார்த்ததுல அதுக்கு அந்த மூலம் நான் சொல்றேன்னா, நான் சொல்ல வாசாத சொல்லி இருக்கிறாரு. எப்படின்னு கேட்டா, அல்லாஹ் தான் அவுலியா, அவுலியா தான் அல்லான்னு சொன்னான். அப்படி ஒரு சொன்னதாக இன்றைக்கல்ல, வாதம் முடிஞ்ச பிறகு எத்தனை வருடம் ஆனாலும் சரிதான், கியாமத்து நாள் வந்தாலும் சரிதான், இப்படி சொன்னதாக நீங்க காமிச்சிட்டீங்களாக்கா நீங்க சொல்ற அத்தனை நான் கேட்கிறேன். இப்படி நான் சொன்னதாக நீங்களே சொல்லிடுறதா? நான் அதான் நேத்தே சொன்னேன், அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்காதீங்க. நாளைக்கு மறுமை நாள் ஒண்ணு இருக்குது. ஒரு ஆள் சொன்னதை சொல்லுங்க. இப்ப நீங்க எழுதுனீங்க, உங்க நூல்ல இருந்து எழுதி காமிச்சேன், இருக்கிறத காமிக்கிறேன். நான் சொல்லாத நீங்க சொல்றீங்க, வறுமை நாள் எல்லாம் கேள்வி கேட்பானா இல்லையா? நான் சொன்னேனா அல்லாஹ் தான் அவுலியா, அவுலியா தான் அல்லான்னு சொன்னானா? நான் சொன்னேன் அப்படி கியாமத்து நாள் வரைக்கும் இப்படி சொன்னதா நீங்க காமிக்கவே முடியாது. ஏன்னா அப்படி சொல்ல மாட்டோம். எப்படி சொல்லுவோம்? நாங்க தான் எல்லை உள்ளதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது அல்லாஹ்வுக்கு பக்கமாக எப்படி கொண்டு போவோம்? இது இறைவனால் வழங்கப்பட்டதுங்கும் பொழுது இறைவனால் எப்படி சித்தரிக்க முடியும்? எங்க கொள்கை பிரகாரம் முடியாத, நாங்க எங்களுடைய கொள்கையில தெளிவா அல்லவா இருக்கிறோம். இன்னொன்னு, நீங்க இப்படி போட்டு காமிச்சீங்க. ஒவ்வொரு இடத்திலும் நான் Bayan செய்யும் போதெல்லாம் பல தடவை பல மீட்டிங்ல நான் சொல்லியிருக்கிறேன், இங்க உயிர் உள்ளவர்கள் உயிரற்றவர்கள் இங்க வித்தியாசம் பார்க்க வேணாம். இது இன்னைக்கு சொல்லலைங்க, என்னுடைய பல சீடிகளை இங்க பார்க்கலாம். வண்ணல் குவத்தில் இல்லா ஜமியா, அந்த வசனத்தை ஓதி காமிப்பேன். ஆற்று அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு. நீங்க ஏன் இறந்தவர்களுக்கு முடியாது உயிருள்ளவர்களுக்கு முடியுங்கிறீங்க? உயிருள்ளவர்களுக்கு முடியாது என்பதுதான இந்த வசனம் அறிவிக்குது. அதுதான் உண்மையான Thowheed. யாருக்கும் முடியாதுன்னு சொல்லுவோம், முடியுங்கிறது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும் தான் சொல்லுவோம். அந்த அல்லாஹ் உதவி செய்வான், உயிரா உள்ளவன் மூலம் செய்வான், இறந்து போனவன் செய்வான். அந்த தகுதி அல்லாஹ்வுக்கு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தகுதிக்கு நம்ம எல்லை வகுக்க வேணாம். அல்லாஹ் இப்படி இப்படிதான் செய்வான் உதவி, இப்படி இப்படியெல்லாம் செய்ய மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய சக்திக்கு எல்லை வகுக்காதீங்க. உதவி செய்யறது அல்லாஹ் யார் மூலமா செய்யட்டும். பல உதாரணங்கள் கூட நான் சொல்லியிருப்பேன். இறந்து போயிட்டாக்கா அதன் மூலம் அல்லாஹ் உதவி செய்வாங்கிறது ஒரு மரப்பட்டை எடுத்துக்கிறங்க. இதுவெல்லாம் நம்முடைய பயான சொன்னது. மரப்பட்டை எடுத்துக்கிறங்க, சில வேர்கள் எடுத்துருக்குங்க, அதெல்லாம் இறந்து போனதுதான். ஆனா அதை கசாயம் காய்ச்சி குடிக்கிறோம், வியாதி சுத்தமாகுது. அப்ப அந்த வேருக்கு அந்த சக்தி இருக்குது, மரப்பட்டைக்கு அந்த சக்தி இருக்குது. இல்லையே, அல்லாஹ் தானே இது மூலம் தர்றான். இறந்து போன மரப்பட்டையா இருந்தாலும் வேறா இருந்தாலும் அல்லாஹ் இது மூலம் சில பலன்களை நமக்கு தர்றான்ல, அந்த மாதிரி தருவான் அப்படின்னு சொல்லி Hadhees ரீதியில ஆதாரம் காட்டுவோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் 50 நேர தொழுகைய ஐந்தா குறைச்சு உதவி செஞ்சிருக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரத்துல மேராஜ் நேரத்தில் இந்த உலகத்துல இல்ல, இறந்து போனவங்க தான் நமக்கு உதவி செஞ்சிருக்காங்கல்ல, அதுக்கு அவங்களே செஞ்சான்னு சொல்ல வேணாம், அல்லாஹ் அவங்க மூலம் உங்களுக்கு உதவி செஞ்சாங்க, அப்படி வழங்குவோம். அதனால அல்லாஹ் நினைச்சா முடியும், அல்லாஹ்வுடைய சக்தி இல்லை இல்ல. ஆனா ஒண்ணு, இறைவனுடைய படைப்பினம் எதற்கும் சக்தி இல்லை. வலியுள்ளா இருந்தாலும் சரிதான். நேற்று நான் சொன்னேன்ல, இந்த வாசம் பல மீட்டிங்ல நான் சொல்லியிருக்கிறேன். வலியுள்ளாவா இருந்தாலும் சரிதான், நபியுல்லாவா இருந்தாலும் சரிதான், எந்த சக்தியும் இல்ல. உயிரா உள்ள நமக்கு எப்படி சக்தி இல்லையோ அவர்களுக்கும் சக்தி இல்ல. அல்லாஹ் சில சக்தி நமக்கு தந்து சில காரியங்களை செய்யறான், அவங்களுக்கு கொடுத்து செய்வான். இது ஒரு நாட்டப்பரான் உள்ளது.
அப்படிங்கிற விளக்கத்தை எல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். அப்ப இந்த விளக்கத்தை எல்லாம் விட்டுவிட்டு நான் அந்தஸ்து மட்டும் சொன்னேங்க, அந்த வாசகத்தை மட்டும் எங்க எல்லா இடத்திலும் அல்லவா நான் சொல்றேன். இது இன்றைக்கு நேத்தா சொல்றேன், வித்தியாசமே கேட்ட வணங்குறேன். அதனால நாம் உண்மையான Thowheedh இலே இருப்போம். அல்லாஹ்வுக்கு மட்டும் சக்தி என்று சொன்னாதான் உண்மையான Thowheedh. இறந்தவங்களுக்கு சக்தி இல்லை, உயிரால் உங்களுக்கு சக்தி இருக்குன்னு சொன்னா இதுவும் ஷிர்க்கு தான். இதுதானே எங்க நிலைப்பாடு. இதை பல மீட்டிங்ல சொல்லியிருக்கிறோமா? அந்த கிளிப்பை போட்டு ஏன் காமிக்கல நீங்க? இதை மட்டும் போட்டு காமிக்கிறீங்க ஒரு துண்டை. அது நான் ஒரு Hadhees உக்கு அர்த்தம் வச்சது. அது சில கராமத்துகளை நிகழ்த்துறாங்களே, அற்புதம் நிகழ்த்துறாங்களே, எப்படி நிகழ்த்துறாங்க, அதுக்கு காரணம் என்னங்கிறதுக்கு ஆதாரமா இதை காட்டினேன். இது அல்லாஹ் தாலா சொன்னதை தான் நான் சொன்னேன், நானாக சுயமா சொன்னது இல்லை. அதனால நம்ம எப்படி சொல்லுங்க பாருங்க. அதே போல பூமின்னு சொல்லிட்டானா, அது இல்லைன்னு சொல்லிட்டானா, அதுக்கு என்ன ஆதாரமா? இதெல்லாம் பேச்சா? இப்ப நான் கேட்கிறேன், இந்த மேஜைங்கிறது இல்லை, நான் இந்த எல்லைக்கு, இந்த மேஜைக்குள் இருக்கிறதையெல்லாம் நான் அறிகிறேங்கிறேன். இந்த எல்லைக்குள் இருக்கிற மேஜை எல்லை தான் சொல்லிவிட்டீங்களே, அதுக்கு என்ன Quran ஆதாரம் கேட்கிறேன் நீங்க? இது நம்ம சம்பந்தப்பட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய நான் சொல்றேன், இந்த அரங்கம் ஒரு எல்லை. நான் ஏற்கனவே உதாரணம் கூட சொன்னேன், இந்த அரங்கத்தை சொன்னேன். இப்ப இதுதான் எல்லைன்னு சொன்னீங்களே, இதுக்கு Quran என்ன ஆதாரம் கேட்கறது? நான் சொன்ன பூமி எல்லை உள்ளதா எல்லை அற்றதா? நான் சொன்ன கரெக்டா இல்லையா? ஒண்ணு எல்லை உள்ளதுன்னு சொல்லுங்க, அல்ல எல்லை இல்லைன்னு சொல்லுங்க. ரெண்டுல ஒண்ணுதான் சொல்ல முடியும். அப்படி விட்டுவிட்டு பூமி எல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல, அதுக்கு என்ன ஆதாரம்? அரங்கம் எல்லைன்னு உள்ளேன்னு சொல்லிவிட்டீங்கல்ல, அதுக்கு என்ன Quran ஆதாரம்? மேஜை எல்லைன்னு சொல்லிவிட்டீங்கல்ல, அதுக்கு என்ன ஆதாரம்டா? ஒவ்வொன்னும் எல்லைங்கிறதுக்கு ஆதாரம் பார்த்துட்டு இருப்பாங்களா? ஒரு வீடு கூட எல்லைம்பனா, அது போல ஒரு கடை எல்லைம்ப, ஒரு ஊருடைய எல்லை கூட ஒரு எல்லை உள்ளதுன்னு தான் சொல்லுவோம். அதனால இதுக்கெல்லாம Quran உக்கு ஆதாரம் காமிக்கிறது? நீங்க நான் சொன்ன தப்புன்னு சொன்னாக்கா நீங்க சொல்லுங்க. எல்லை உள்ளங்கிறது சொன்னா ஒவ்வொன்றுக்கும் Quran ஆதாரம் தேடணும். நான் சொல்ல எல்லை உள்ளதான, பூமிங்கிற உருண்டை, எல்லை இருக்கிறதா இல்லையா? ஆனா நான் அவங்க விஷயத்துல ஓதி காட்டுன ஒரு வசனத்தை அதை எங்களுக்கு கொண்டு வரணுமா? அதுக்காக வலுக்கட்டாயமா கொண்டு வர்றாங்களாம். அதைத்தான் நான் கேட்டேன்ல, அல்லாவுக்கு பார்வை இருக்குது நமக்கும் பார்க்குன்னு சொன்னாமே, இதுக்கு எல்லை நீங்க வளர்த்துட்டீங்களா? இதுதான் எல்லை நீங்க சொன்னீங்கல்ல, அந்த எல்லைக்கு Quran ஆதாரம் தாங்களே. நம்முடைய பார்வைக்கு எல்லை இருக்குது நீங்க இல்ல, ஒரு கிட்ட இருந்தா ஒரு எல்லை, தொலைவில் இருந்தா இல்ல, ஆள் ஆளுக்கு அப்படின்னீங்கல்ல, அதுக்கு Quran ஆதாரம் தாங்க, ஆள் ஆளுக்கு ஒரு எல்லை இருக்கு. இது அதே போல சொன்னீங்க, 5 பேரு பேசணும்னு கேட்கலாம், அதுக்கு மேல கேட்க முடியாது. அப்ப 4 பேரு சேர்ந்து பேசினா கேட்கலாம், அது எல்லை இருக்குது நீங்கல்ல. 4 பேரு சேர்ந்தா கேட்கலாம் நீங்க சொல்லிட்டீங்க, அது எல்லை உள்ளன்னு சொல்லிட்டீங்க, அதுக்கு Quran ஆதாரம் தாங்க. ஏங்க 4 பேர் எல்லை உள்ளன்னு நீங்க சொன்னா நாங்க ஒப்புக்கொள்றோம், எல்லை தான், பூமியே எல்லை தான், எத்தனை பேர் இருந்தாலும் எல்லை தான், அதுக்கு போய் எப்படி ஆளுங்க முடியும்? நாங்க உங்ககிட்ட என்ன கேட்டோம்? எல்லோரும் சொல்லுவதை விளங்குவது என்பது இறைவனுக்கு மட்டும் இருக்கக்கூடிய பண்பு. அதை போய் இறை அடியாருக்கு நீங்க சொல்றீங்க.
அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கேள்விக்கும் இறந்து போனவர்களுடைய கேள்விக்கும் வித்தியாசம் என்னன்னு கேட்டா, அவங்க அளவு சொல்றாங்க, பூமியில் உள்ள எல்லாத்தையும் கேட்பாங்க, அல்லாஹ் இல்லை இல்லாம கேட்பான் அப்படின்றாங்க. இந்த பூமியில உள்ள அனைத்தையும் கேட்பார்கள் என்று சொன்னீங்களே, இந்த எல்லையை கொடுத்தீங்களே, இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு நம்ம கேட்டோம். அதுக்கு அவங்க என்ன விளக்கம் சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டு யார் வேண்டாலும் கேள்வி கேட்கலான்னு கேட்கிறேன், இது எல்லை தெரியத்தானே செய்யுது, இதுக்காக ஆதாரம் கேட்பாங்களாங்கிறாங்க. இதுக்கு ஆதாரம்